பூட்டு பரிகாரம் அப்படின்னா இது வந்து புராண இதிகாச காலங்கள்ல இருந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். சிவபெருமான் சிரிக்கிறார், எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரணும், இருந்தாலும் நீ இவ்வளோ மன வருத்தத்தோட கஷ்டத்தோட சொல்றதுனால இந்த கதவை திறக்கிறதுக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை கெட்டதுகளும் அத்தனை துர்சக்திகளும் கிரக கோளாறுகளும் இப்போ நீங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு பக்கெட் தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த பக்கெட் தண்ணியில் ஒரு புடி கல்லூப்பு. வணக்கம், வாழ்க நலம், ததாஸ்து. பரிகாரம் 12,000. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பூட்டு பரிகாரம். இந்த பூட்டு பரிகாரம் பற்றி நிறைய பேருக்கு சமீபத்தில் தெரியுதுன்னாலும் வரலாற்று கதையோடு இணைந்த ஒரு பரிகாரம் அது நிறைய பேருக்கு தெரியாது. அந்த பரிகாரம் செய்யும்போது எல்லா விதமான பிரச்சனைகளையும் வெளியில் கொண்டு வந்து அனுப்பிவிடும், திறந்து விட்டுட்டோம் போயிடும் நம்மளை விட்டு அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்கும். அந்த பரிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வழக்கமான ஒரு குறிப்பு தான். எத்தனையோ தான தர்மங்கள் நம்ம செய்யணும், செய்துக்கிட்டே இருக்கணும். நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி தர்ம காரியங்களை செய்துக்கிட்டே இருங்க. முடியல அப்படின்னா நமக்கே வசதி இல்லைன்னும் போது கொஞ்சோண்டு சர்க்கரை எடுத்து வெளியில் இருக்க காம்பவுண்ட் ஓரத்தில் போடுங்க, 4 எறும்பு சாப்பிட்டுட்டு போகும். அதுவும் தர்ம காரியத்தில் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த பூட்டு பரிகாரத்துக்கு வருவோம். பூட்டு பரிகாரம் அப்படின்னா இது வந்து புராண இதிகாச காலங்கள்லேருந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அது பரிகாரமாக இல்லாமல் ஒரு செயலாக இருந்தது. நம்ம பரிகாரமாக அதை பார்க்குறோம். இப்போது ஒரு பூட்டை சில வடநாட்டுங்களெல்லாம் உண்டு, பூட்டிட்டு சாவி எடுத்து தண்ணியில் போட்டு வந்துடுவாங்க. இங்கே தமிழ்நாட்டில் கூட சில கோயில்கள் இருக்குது, பூட்டு சம்பந்தமான கோயில், பூட்டு சாமின்னு ஒரு கோயில் கூட ஒன்று இருக்குது. அதெல்லாம் தாண்டி வீட்லேயே பூட்டை வச்சு எதை செய்தால் நமக்கு சிறப்புடையதாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி வரலாற்று கதையை சின்னதாக ஆக்கி பார்ப்போம். தமிழகத்தில் ஒரு இடம் இருக்குது, ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் எப்படி அப்படின்னா மக்கள் ஜனங்கள் எல்லாம் பின்வாசல் வழியாக வந்து தான் தரிசனம் பண்ணுவாங்க. சிவாலயம் அது, பின்னாடி வாசல் வழியாக வந்து தரிசனம் உண்டு. முன்னாடி கதவை வந்து பூட்டிட்டாங்க ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கு பல வரலாற்று கதைகள் சொல்லுது, ஏன் பூட்டினாங்க, இல்லை பூட்டப்பட்டது எதுன்றது 2-3 கதைகள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி பின்பக்கம் வழியாக தான் வந்து சாமி கும்பிடணும். இது வந்து எப்படின்னா சிவாலயம். அங்கே அம்பாள் பார்வதி தேவி. அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு வருத்தம், என்னடா இது நம்ம கோயிலில் வந்து எல்லாரும் பின்னாடி வந்து சாமி கும்பிட்றாங்க, முன் வழியாக வரல, பின்னாடி யார் வருவா, கல்வனும் நீதி தவறியவனும், இப்படி இந்த மாதிரி ஒரு திருடன் கெட்டது செய்கிறவங்க இவங்க தான் பின்னாடி வந்து சாமி பின்பக்கம் வழியாக வீட்டுக்கு வருவாங்க. அதே மாதிரி மக்கள் பின்னாடி வந்து கும்பிடும் போது அது வந்து ஒரு மனசுக்கு ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, ஒரு சங்கடமாக இருக்குது அப்படிங்கிறத வருத்தப்பட்டு சிவபெருமான்கிட்ட சொல்கிறாங்க. இப்படி இருக்கே, இந்த கோயிலுடைய வாசலை திறந்து விட்டாச்சுன்னா நேராக வந்து ஜனங்கள் சாமி கும்பிடுவோம் இல்லையா, கொல்லை பக்கமாக வந்து கும்பிட்றது வந்து நீதி தவறிய ஒரு விஷயமாச்சே, இது உங்களுக்கு தெரியாமையா இருக்கிறீங்க அப்படின்னும் போது சிவபெருமான் சிரிக்கிறார். எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரணும், இருந்தாலும் நீ இவ்வளோ மன வருத்தத்தோட கஷ்டத்தோட சொல்கிறதுனால இந்த கதவை திறக்கிறதுக்கு சீக்கிரம் நல்லது நடக்கும், மக்களுக்கும் நன்மை நடக்கும் அப்படிங்கிறார்.
அது எந்த கோயில் அப்படின்னா திருமறைக்காடு அப்படின்னு சொல்லப்படுற வேதாரண்யம் ஆலயம். வேதாரண்யம் ஆலயம் தான் திருமறைக்காடுன்னு சொல்லுவாங்க அதை. அந்த கோவில் தான். அந்த கோயில் தான் வரலாறுல இருக்குது. பூட்டிட்டு அதை முன்பக்கம் வழியாக போக முடியாத ஒரு நிலை இருந்தது. அப்போ பார்வதி தேவியோடைய வேண்டுதலுக்கு இணங்க சிவபெருமானுடைய திருவிளையாடல்களில் இது ஒரு திருவிளையாடல்னு சொல்லலாம், ஒரு வாய்மொழியாக நம்ம சொல்லலாம். அங்கே அப்பரும் திருஞான சம்பந்தரும் வராங்க அந்த கோயிலுக்கு. வந்துட்டு திருநாவுக்கரசரும் சொல்லுவாங்க இல்லையா அவரை, அவங்க வந்து இந்த கோயிலை பற்றி விவரம் கேட்டு இந்த கோயிலில் பின்பக்கம் வந்து சாமி கும்பிட மாட்டோம், நாங்கள் முன்பக்கம்தான் வருவோம்னு சொல்லிட்டு பதிகம் பாடுறாங்க. அதாவது பாடுறாங்க, சிவபெருமானை நோக்கி பாடுறாங்க. கதவை திறக்க சொல்லி 10 பதிகம் பாடி 11வது பதிகம் பாடும்போது அந்த பூட்டு தானாக விலகி கதவு திறக்குது அப்படின்னு வரலாறு. அப்போது உள்ள பார்வதி தேவிக்கு மிகப்பெரிய சந்தோஷம், அப்போ எல்லாரும் நேராக வந்து சாமி கும்பிட வந்துட்டாங்க அப்படின்ட்டு. அதனால் பார்வதி தேவி அடைந்த சந்தோஷம் மிக மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதன் அடிப்படையில் நாம் என்ன பண்ணோம்னா, நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்றதுக்காக பூட்டு திறப்பு ஒரு பரிகாரம், பூட்டு திறக்கிறதுக்குன்னு ஒரு பரிகாரம். இந்த பரிகாரம் நாம் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். என்ன பண்ணுங்க, ஒரு இரும்பு பூட்டு ஏதாவது வாங்கிங்க. குறிப்பாக அந்த பூட்டு சாவியை இப்படி நேராக போட்டு திறக்கிற மாதிரி உள்ள பூட்டாக இருக்கணும். இப்போல்லாம் நிறைய பூட்டுக்கு கீழே சொருகிறோம், அது முறையற்றதாக சொல்லப்படுறது. நம்ம பரிகாரத்துக்கு என்ன வேணும்னா நேராக தான் போடணும். அந்த சாவிக்கும் பூட்டுக்குமே வந்து ஒரு ஒரு பரிகாரம் உண்டு. அது என்னது, இது எது, அது பெண் ஆண் பெண்ணுன்னு சொல்லி பிரிப்பாங்க. அதெல்லாம் இப்போ தேவையில்லை. அந்த மாதிரி உள்ளதாக வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு அந்த பூட்டை கொஞ்சம் தரமாக இருக்கணும், பெருசாக இருக்கணும். சும்மா ரொம்ப நானும் பண்ணுறன்றதுக்காக குட்டி பூட்டு வாங்கக்கூடாது. கொஞ்சம் பெரிய பூட்டாக இருக்கணும். ஒரு 3 இன்ச்சுக்கு மேலே இருக்கணும். அப்போ தான் அந்த பூட்டுக்கு வந்து ஒரு தரம் இருக்கும். வாங்கி வீட்டில் கொண்டு வந்துருங்க. நம்ம ஏற்கனவே சொன்னபடியே நீங்கள் அந்த பூட்டை அங்கே வாங்குற இடத்துல திறக்கக்கூடாது. அந்த பூட்டு வேலை செய்யுதான்னு திறந்து மூடி பார்க்கக்கூடாது. கடையிலேருந்து வாங்கினோமா, வீட்டுக்கு கொண்டு வந்தோமா, அந்த பேப்பரை பிரித்தோமா, பூட்டை எடுத்து அப்படியே சுவாமி கிட்ட வச்சோமா, சாமி பூஜை அறையில் வச்சுடுங்க. வச்சுட்டு அந்த பூட்டுக்கு பன்னீர் தெளிங்க. தெளிச்சுட்டு ஒரு சந்தனமும் பொட்டும் வைங்க அந்த பூட்டுக்கு, நான் சொல்கிறது. வச்சுட்டு 11 நாட்கள் வழிபாடு செய்யணும். திருநாவுக்கரசரை நினைச்சும் சிவபெருமானை நினைத்து அம்பாலை நினைத்து வழிபாடு பூஜை பண்ணுங்க. அதுக்கு வந்து ஒரு ஊதுபத்தி காட்டுங்க. நல்ல மனசார 3 தெய்வங்களை நினச்சி வேண்டுங்க. இந்த பூட்டுனால என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரணும், என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகணும், கடன்கள் இருந்தால் கடன் நிவர்த்தி ஆகணும், குடும்ப விஷயங்கள் இருந்தால் சரியாகணும், திருமண தடைகள் இருந்தால் இந்த பூட்டு திறக்கும் போது அதோடு சேர்ந்து தரித்திரங்கள்லாம் விலகிடணும், திருமண தடைகளெல்லாம் ஓடி ஒளிஞ்சிடணும், குடும்ப விஷயங்கள்லாம் சுபிட்சம் அடையணும், கெட்டதெல்லாம் ஒழிஞ்சிடணும். இதை திறந்துட்டதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை கெட்டதுகளும் அத்தனை துர்சக்திகளும் கிரக கோளாறுகளும் வெளியில் போயிடணும் அப்படின்னு சொல்லி நல்லா 11 நாள் வேண்டணும். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த 11வது நாள் என்ன நாளாக அமையணும்னா ஞாயிற்றுக்கிழமையாக அமையணும், அல்லது திங்கட்கிழமையாக அமையணும், அல்லது வெள்ளிக்கிழமையாக அமையணும். இந்த 3 நாளில் ஒரு நாளாக தான் அமையணும் அது. அப்போ அதை கணக்கு பண்ணி தான் நீங்கள் ஆரம்பிக்கணும். பூஜை ஆரம்பிக்கிறது என்னைக்கு ஆரம்பிக்கணும், இதை கணக்கு விட்டு முன்னாடி இருந்து ஆரம்பிச்சுக்கணும். பெண்களாக இருந்தால் இந்த 11 நாளுக்குள்ளே மாதவிடாய் காலம் வராமல் பார்த்துக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நேரத்தை மாற்றிக்கணும். முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய தலைக்கு குளிக்கிற காலம் முடிஞ்ச உடனே இதை ஆரம்பிச்சுக்கலாம். ஏன்னா 11 நாள் பூஜை தான்றதுனால கரெக்டாக வந்து செட் ஆகிடும். இதெல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு 11வது நாள் எடுத்து ஒரு கற்பூரம் அதெல்லாம் காட்டிட்டு அந்த பூட்டை நல்லா தொடச்சிடுங்க. புதுசாகவே இருக்கணும். நல்லா தொடச்சிட்டு திறந்துடாதீங்க யாரும். அதை கொண்டு போயிட்டு அதோடு சேர்ந்து ஒரு வெத்தலைப்பாக்கு பழம் தட்சணை ஒரு 101 ரூபா தட்சணை வச்சுக்கோங்க. அதில் அந்த பூட்டை எடுத்துக்கிட்டு ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போகணும். நீங்கள் அங்கே போய் சுவாமிகிட்ட வச்சு நீங்கள் அந்த கோயிலில் வாத்தியார் குருக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கொடுத்து தட்சணையை கொடுத்து இந்த பூட்டை நீங்கள் திறந்துருங்க ஐயா. திறந்துட்டு அந்த பூட்டை யாருக்காவது கொடுத்துருங்க, இல்லை ஏதோ ஒன்று நம்ம கோயிலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வேண்டாம்னா போட்டுக்கலாம், அது எப்படினாலும் செய்துக்கலாம் ஐயா. அப்படி செய்ய சொல்லி தட்சணை 101 ரூபா பணம் கொடுத்துருங்க. இல்லையா வெளியில் கோயிலுக்கு வெளியில் யாசகர்கள் இருப்பாங்க, யாசகம் கேட்குறாங்க இல்லையா பிச்சைக்காரர்கள், அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு கூட நீங்கள் இதை கொடுத்து 101 ரூபா தட்சணையாக கொடுத்து இந்த பூட்டை நீங்கள் திறங்கன்னு சொல்லி அவங்கள திறக்க சொல்லி பூட்டை நீங்கள் வாங்கிக்க கூடாது. என்ன ஒரு விஷயம்னா நீங்கள் கவனிக்க வேண்டியது ஒன்று, இந்த பூட்டு திறந்தாச்சுங்கிறது உங்களுக்கு தெரியணும். இப்போ நீங்கள் கொடுத்துட்டு வந்துட்டு நீங்கள் திறந்துடுங்க அப்படின்னா அது திறந்தாங்களா இல்லையா நமக்கு தெரியாது. ஏன்னா பூட்டை திறந்ததுக்கப்புறம் வந்து ஸ்தானம் பண்ணணும், தரித்திர நிவர்த்தி ஸ்தானம் பண்ணணும் இல்லையா? அதனால் பூட்டு திறக்கணுன்றது நீங்கள் இருந்து செஞ்சிடணும். அந்த வேலையை அவங்க செஞ்சிருவாங்க, இல்லை யாசகர் செஞ்சிருவாங்க. செஞ்சு தட்சணையை கொடுத்துட்டு நீங்கள் வந்துடுங்க. பூட்டு திறந்தாச்சு. இப்போ நீங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு பக்கெட் தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த பக்கெட் தண்ணியில் ஒரு புடி கல்லூப்பு, அதாவது இந்த பூட்டு பரிகாரம் முடிஞ்சால் சமுத்திரஸ்தானம் பண்ணணும். கடல் குளியல்ன்றது முக்கியம். ஸோ கடலில் போய் குளிக்க முடியாதுன்றதுனால ஒரு புடி கல்லூப்பு கலந்து ஒரு துளி மஞ்சள் பொடியை கலந்து கிழக்கு நோக்கி இருந்து குளிக்கணும். உங்களுடைய வீட்டில் பாத்ரூமுக்குள்ளே டைரக்ஷன் மாற்றிக்கிங்க. வழக்கமான டைரக்ஷன் என்னவோ உங்கள் சௌகரியப்படி இருப்பீங்க. இது வந்து கிழக்கு நோக்கி இருக்கணும். அந்த டைரக்ஷனில் இருந்து நீங்கள் ஸ்தானம் தலைக்கு தான் குளிக்கணும், தலை வழியாக குளிக்கணும். குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து மாற்று கருப்பு இல்லாத ஒரு மாற்று துணி உடுத்திக்கிட்டு ஒரு ஆலயத்துக்கு போய், நீங்கள் பூட்டு திறந்த ஆலயத்துக்கும் போகலாம், வேறு ஆலயத்துக்கும் போகலாம், எந்த கோயிலுக்காவது போய் உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை செஞ்சிடணும்.
உங்கள் பேரில் தான் இருக்கணும் அர்ச்சனை. உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிவிட்டு ஒரு பிரசாதம், அதாவது ஒரு பிரசாதம் எடுத்துன்னு போயிட்டு அங்கே யாருக்காவது 4 பேருக்கு சக்கரை பொங்கல் செஞ்சு எடுத்துன்னு போயிட்டு 4 பேருக்கு கொடுத்துக்கலாம். இல்லை எப்படியோ ஏதாவது ஒரு பிரசாத விநியோகம் இருக்கணும். செய்துட்டு வீட்டுக்கு வாங்க. இது மாதிரி ஒரு 3 முறை, ஒரு தடவை செஞ்சுட்டு ஒரு மாதம் கழித்து இன்னொரு வாட்டி, அடுத்த ஒரு மாதம் கழித்து அடுத்தது ஒரு வாட்டி, இன்னொரு மாதம் கழித்து ஒரு வாட்டி, மொத்தம் 3 மாதம் 3 தடவை இதை செய்தீங்கன்னால் உங்களுடைய குடும்பத்தில் இருக்க தரித்திரங்கள், கஷ்டங்கள், தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் விலகி ஓடிடும். இந்த பூட்டு பரிகாரம் மிக சிறப்பான ஒன்று. வரலாற்றில் இன்னும் கூட 2 பரிகாரங்கள் வரலாற்றில் இருக்குது. இந்த பூட்டு சம்பந்தமான விஷயங்கள் இருக்குது. வரக்கூடிய காலங்களில் நம்ம அதை பார்ப்போம். இதை செய்து எளிமையான பரிகாரம் இது. இந்த பூட்டு பரிகாரம்ங்கிறது எளிமையான பரிகாரம், அதுவும் வரலாற்றோடு இணைந்தது. இதை செய்து உங்களுடைய பிரச்சனையிலிருந்து நீங்கள் பூட்டை திறந்துக்கிட்டு உள்ளே வந்த மாதிரி அந்த உங்களுடைய சுபகாரியங்கள், சுப விஷயங்கள் எல்லாம் உள்ளே வரட்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறேன். இந்த பரிகாரத்தை செஞ்சு மேலும் மேலும் குடும்பத்தில் சுபிட்சம் அடையணும்னு சொல்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க நலம். ததாஸ்து.